மும்பையில் குடியிருப்புகளை காலி செய்ய குடியிருப்பு வாசிகள் சம்மதம் தெரிவித்ததால் மாநகராட்சியுடன் நீடித்த பிரச்சினை முடிவுக்கு வந்தது. மும்பை ஒர்லி பகுதியில் கேம்ப் கோலா குடியிருப்பு வளாகத்தில் ஐந்து மாடிகள் மட்டுமே கட்ட மும்பை மாநகராட்சி அனுமதி அளித்திருந்த நிலையில் விதிமுறைகளை மீறி கூடுதல் மாடிகள் கட்டப்பட்டன. சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அக்குடியிருப்புகளில் நூற்று இரண்டு வீடுகள் உள்ளன. சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த வீடுகளை இடிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னதாக அவற்றை இடிக்கும் நடவடிக்கைகளை மும்பை மாநகராட்சி தொடங்கியது. ஆனால் குடியிருப்பு வாசிகள் அவர்களை உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கட்டடங்களை இடிப்பதற்கு உச்சநீதிமன்றம் ஆறு மாத காலம் அவகாசம் வழங்கியது. அந்த கெடு கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோடு முடிவடைந்தது. அப்போது மும்பை மாநகராட்சியால் வழங்கப்பட்ட நோட்டீஸுக்கு மதிப்பளிக்காமல் குடியிருப்பு வாசிகள் வீடுகளை காலி செய்ய மறுத்தனர். குடியிருப்பு வாசிகளால் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனையடுத்து புதிய கெடுவை மாநகராட்சி விதித்தது. கெடு முடிந்தும் வீடுகளை காலி செய்ய குடியிருப்பு வாசிகள் மறுப்பு தெரிவித்தனர். கட்டடத்தின் நுழைவு வாயிலை இழுத்து மூடி உள்ளிருப்பு போராட்டம் நடத்திய அவர்கள் அதிகாரிகள் உள்ளே வராதபடி மூங்கில் கம்புகளால் தடுப்புகளை அமைத்தனர். தொடர்ந்து மூன்று நாட்களாக நடைபெற்ற அந்த உள்ளிருப்பு போராட்டத்தால் பிரச்சினை தீவிரமானது. இதனிடையே குடியிருப்பு வாசிகள் சார்பில் குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் குடியிருப்புகளை காலி செய்ய அவர்கள் சம்மதம் தெரிவித்ததை அடுத்து மாநகராட்சியுடன் நீடித்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.